So hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தாங்க. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆன்மீக பயணம் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எஸ், மேல்மலையனுர், எனக்கு பிடிச்ச அங்காளம்மனை தான் பார்க்க போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இங்கேருந்து மேல்மலையனுர் எப்படி போகிறதுன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. மேல்மலையனுர் 4 கிலோமீட்டர்,
4 கிலோமீட்டரா?
4 மணி நேரம். ஓகே வீவர்ஸ், இந்த கோயம்பேடு பஸ் டெர்மினஸ்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேல்மலையனூருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் சர்வீஸ் கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லணும். பட் இந்த ட்ராவலிங்கில் நீங்கள் மேல்மலையனுர் கோயிலுக்கு எப்படி போகிறதுன்றது உங்களுக்கு நல்லாவே புரியுங்க. கோயம்பேடுலேருந்து உங்களுக்கு மேல்மலையனுர் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் திருவண்ணாமலை பஸ் ஏறி நீங்கள் செஞ்சி இறங்கி அங்கேருந்தும் இந்த மேல்மலையனுர் அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு போகலாங்க. இந்த பஸ் ரூட்டை நான் உங்களுக்கு லென்த்தியாக காட்ட விரும்பலை, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே உங்களுக்கு நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணியிருக்கேங்க. இந்த பஸ் ஜேர்னியில் நான் டிக்கெட் எடுத்துட்டேன். ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து 175 கிலோமீட்டர் அண்ட் ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ். இப்போது இந்த ஜேர்னி இங்கே 8:30க்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மேல்மலையனூரில் எத்தனை மணிக்கு ஃபினிஷ் பண்ணுறேன்றதை நம்ம அங்கே போய் பார்க்கலாங்க. சீட் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருக்குது. அண்ட் ஒரு செமி ஸ்லீப்பர் பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மதுரவாயில் பைபாஸில் ஜாயின் பண்ண போதுங்க. இப்போ பஸ்ஸு கிராஸ் பண்ணுறதாங்க வானகரம் டோல் பிளாசா. இந்த ரோடு எல்லாருக்குமே தெரியும். பஸ்ஸு இப்போது சிட்டிக்குள்ளேருந்து வரல, மதுரவாயில் பைபாஸ் முடிச்சு தான் தாம்பரம் வழியாக இப்போ பெருங்களத்தூர் போயிட்டுருக்கு. இந்த பஸ் ஜேர்னி பார்த்தீங்கன்னா நான் ஏறினது காலையில் 8:30ங்க. மார்னிங் 7 o'clock நான் வீட்டிலேருந்து இறங்கிட்டேன். நீங்கள் இந்த travel பண்ணும்பொழுது உங்களுக்கு மேக்ஸிமம் தேவையான ஸ்நாக்ஸு, வாட்டர், டிஃபன்லாம் நீங்கள் கோயம்பேடுலேயே வாங்கிட்டு ஏறதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. அப்படி நீங்கள் டிஃபன் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே உங்களுக்கு முறுக்கு, அண்ணாச்சி பழம், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்குங்க. அதை வச்சு நீங்கள் அந்த பிரேக் டைம் பஸ் வரைக்கும் மேனேஜ் பண்ணிக்கலாம். அங்கே போய் இறங்கிட்டு உங்களுக்கு தேவையான கேக்ஸ் இல்லை பிஸ்கெட்ஸ் ஏதாவது வாங்கி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நிற்க போகிறதாங்க பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்.
பக்கத்துலேயே இந்த காலேஜ் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குத்து சாங்கில் டான்ஸ் ஆடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க காலையிலேயே காலேஜுக்கு. இப்போ பஸ் கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நிற்கிறது தாங்க பரனூர் டோல்கேட்டு.
இதுக்கப்புறம் எங்கே நேற்றுறாங்களா திண்டிவனம் டோல் கேட்டுலாம் போகணும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock. 8:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி 10 o'clock வந்து நான் செங்கல்பட்டு கிராஸ் பண்ணுறேன். ஜேர்னி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. பஸ்ஸும் நல்ல ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு. நம்ம இந்த டீலக்ஸ் பஸ் மாதிரி என்ன ஸ்பீடில் போகுமோ அதே ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு காமெடியாகவும் தான் போயிட்டுருக்கு. நான் ஏன் இந்த காமெடின்னு சொல்கிறேன்னா, பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவர் கரெக்டாக ஸ்டாப்பிங் வரும்போது ஃபோன் பேசுவாருங்க. அவரு நில்றா அப்படின்றாரு. அந்தந்த நேரத்தில் டிரைவருக்கும் இந்த பேசஞ்சருக்கும் இருக்கிற ஹியூமர் தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாலாறு பிரிட்ஜு. பாலாறு பிரிட்ஜு தாண்டின உடனே இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போர்ட்லேயே இருக்குங்க மதுராந்தகம் போகிறதுக்கு 1 கிலோமீட்டர். பொதுவாக இந்த பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் ஹைவேஸில் தான் இறக்கி விடுவாங்க. பஸ் இப்போ நிற்கிறது மதுராந்தகம் ஹைவேஸ் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ இந்த பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது தாங்க மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாப்.
முறுக்கு முறுக்கு எங்கே யாரையும் காணோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாப் பின்னாடியே இருக்கிறது தாங்க மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ வாங்க ஜேர்னியை திரும்ப கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:45. மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ பஸ்ஸு வந்து செகண்ட் டோல்கேட் பரனூர் தாண்டி வர்ற ஆத்தூர் டோல்கேட் தாங்க கிராஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுவே நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க செஞ்சிக்கு கூகுள் மேப் போட்டு செஞ்சிலேருந்து இந்த மேல்மலையனுர் போகலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 27 கிலோமீட்டர் இதே திருச்சி ஹைவேஸில் வரும்போது பஸ்ஸு ஹோட்டல் உடுப்பி ருச்சியில் ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணால் இந்த திண்டிவனம் ரூட்டு வருங்க.
கரெக்டாக தான் போகிறாரு, கரெக்டாக தான் போகிறாரு.
பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே இருக்கிறது தாங்க இந்த திண்டிவனம் மெயின் ஜங்ஷன். இப்போ பஸ் நிற்கிறதாங்க திண்டிவனம் பஸ் ஸ்டாப். ஓகே வியூவர்ஸ், ரொம்ப நேரமாக travel பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அண்ணன் இலையில போடாத பாரியா.
இப்போது நம்ம பிரேக் டைம் எடுக்க போகிறோம். இப்போ திண்டிவனம் தாண்டி நான் கிட்டத்தட்ட செஞ்சிக்கு போகிற வழியில் இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30. இங்கே ரெஸ்ட்டில் பஸ்ஸு போடும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் பாட்டு போட்டுருக்காரு. இசை மழையில் அழுவ தயாரா அப்படின்ற மாதிரி பாட்டு போட்டுருக்காரு. போய் சிப் ஆஃப் the tea குடிச்சிட்டு வந்துடுறேன். சாயா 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 சாயா. அரண்மனை கிளி, ராசாவின் மனசிலே பாட்டெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ இங்கே பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃப்ரெஷ்அப் கிடச்சிருக்குங்க.
எதில் போகுது?
இப்போ அடுத்ததாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சி கிட்டவே ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சின்ன பிரிட்ஜு தாங்க செஞ்சிக்கு ரீச் பண்ணிட்டோன்றதுக்கு உண்டான அறிகுறி. ஆனால் இப்போ வந்து செஞ்சிக்கு முன்னாடியே ஒரு சின்ன தற்காலிக பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க.
என்ன இது அவ்வளோதானா?
அங்கேருந்து தான் பஸ்ஸு மேல்மலையனூருக்கெல்லாம் போகுதுங்க. இங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ஸில் இருக்கிறது தாங்க செஞ்சி மெயின் ஜங்ஷன்.
ஈவினிங் டைமில் மேக்ஸிமம் இங்கேருந்து உங்களுக்கு திண்டிவனம், வந்தவாசி, வேலூர், மேல்மலையனூருக்கெல்லாம் பஸ்ஸு இந்த தற்காலிக பேருந்து நிலையத்துலேருந்து தான் அவைலபிளாக இருக்குது. இப்போது வாங்க நம்ம மேல்மலையனுர் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா செஞ்சி பிரிட்ஜு தாண்டின உடனே இப்போ தற்காலிகமாக ஒரு பஸ் ஸ்டாண்டு இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் மக்களை இறக்குனதுக்கப்புறம் பஸ்ஸு இப்போது பிரிட்ஜுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து மேல்மலையனுர் போயிட்டுருக்குங்க. செஞ்சி ரீச் ஆகும்போது Timing பார்த்தீங்கன்னா 12 o'clockங்க. இப்போது இங்கேருந்து 19 கிலோமீட்டர்ஸ், இன்னும் மேக்ஸிமம் 1 ஹவரில் ரீச் பண்ணிடலாம். வாங்க, பஸ்ஸு நல்லா ஃபாஸ்ட்டாக தாங்க போயிட்டுருக்கு. Timing கரெக்டாக போயிட்டுருக்கு. அதிகமான ஸ்பீடும் இல்லை, கம்மியான ஸ்பீடும் இல்லை, கரெக்டாக நியூட்ரலில் போயிட்டுருக்கு. இங்கேருந்து மேல்மலையனூருக்கு கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது, ப்ரைவேட் பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த 2023 அவங்க வாங்குகிற சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 50 rupees தாங்க. இப்போது அடுத்ததாக வர்ற ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா வளத்தி பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தால் இந்த வளத்தி வந்து யார்கிட்ட கேட்டாலும் மேல்மலையனுர் எப்படி போகிறதுன்னு சொல்லிடுவாங்க. வளத்திலேருந்து ரொம்பவே கிட்டதாங்க இந்த மேல்மலையனுர் அங்காளம்மன் திருக்கோயில். ஓகே வியூவர்ஸ், இந்த ஜேர்னியை நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த பேசஞ்சர், என்னுடைய கேமராமேன், இந்த ட்ராவலிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ நான் இறங்கிட்டு அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ட்ராவலில் ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ நான் சொல்லிடுறேங்க. நீங்கள் கோயம்பேடுலேருந்து மேல்மலையனூருக்கு கூட உங்களுக்கு பஸ்ஸு கிடச்சிரும். ஆனால் மேல்மலையனூர்லேருந்து நீங்கள் திரும்ப கோயம்பேடு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாதீங்க.
கோயில் வந்து.
செஞ்சி வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பஸ்ஸு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்கு ஒன்று அவைலபிளாக தாங்க இருக்கும். அப்படி வர்றது தான் உங்களுக்கு சிறந்தது. ஓகே வியூவர்ஸ், இந்த மேல்மலையனுர் பஸ் ஸ்டாண்டுக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர்ஸ் இருக்கிறது தான் கோவில். இப்போ கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். ட்ராவலிங் டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 hours. 8:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே 12:30க்கு வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.